வணக்கம், இது Ratnam kitchen entertainment. நான் உங்கள் கரண். இன்றைக்கு அருமையான குரக்கன் அரிசி மா போட்டு சர்க்கரை தேங்காய் பூலாம் போட்டு அருமையான ஒரு ரொட்டி செய்யலாம். வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி டீயோட சாப்பிட சூப்பராக இருக்கும். அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு கப்பில் வந்து சர்க்கரை, ஒரு கப் வந்து அரிசிமா, ஒரு கப் வந்து குரக்கன்மா, முக்கால் கப் வந்து தேங்காய், சர்க்கரை வந்து ஒரு 100 கிராமுக்கு மேலே வரும். அதே மாதிரி இஞ்சி நல்லா சின்ன சின்ன பொடிசு பொடிசாக வெட்டி வைக்கணும். கொஞ்சோண்டு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து எல்லாத்தையும் கலந்து கலந்து குழச்சி வைக்கணும். வாங்கோ, இப்போ பாத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குரக்கன்மா ஒரு கப், அதே கப் வந்து ஒரு கப் அரிசிமா. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சமாக உப்பு, அது வந்து ருசிக்கு உப்பு இருந்தால் தானே, அதை லேசாக கிளறி விட்டுட்டு இந்த மாதிரி கிளறி போட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்க்கரை போடுவோம். சர்க்கரை தேவைக்கு அளவாக போடலாம், நான் ஓரளவு போட்டிருக்கிறேன். அந்த அந்த அரிசி மாவோட கப்பை பார்த்தீங்கன்னு சொன்னால் அரை கப் சர்க்கரை, ஒரு முக்கால் கப்பு தேங்காய், அதையும் எல்லாம் இப்படி சேர்கிற மாதிரி ஒருக்கா செய்து விட்டிங்கன்னு சொன்னால் அப்புறம் அதை தண்ணி ஊற்றி குழக்கேக்கில் நல்லா இருக்கும். இது இஞ்சி நல்லா பொடுசு பொடுசாக சின்ன சின்ன வெட்டி போட்டு போட்டுக்கலாம். அந்த சர்க்கரையும் இந்த இஞ்சியும் போட்டு செய்யக்குள்ள வந்து அந்த டேஸ்ட்டு வந்து ருசி வந்து தனியாக தெரியும், நல்லா இருக்கும். இந்த மாதிரி வடிவாக எல்லாம் சேர்கிற மாதிரி குழச்சி போட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சமாக நல்லெண்ணெய், அதாவது நான் வந்து பெரிய மேசக்கரண்டியால் 2 கரண்டி எண்ணெய் விட்டுருக்கிறேன். அப்புறம் ஒன்றும் விட தேவையில்லை, அதனால் வந்து 2 கரண்டி நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். இப்போ வந்து குழப்பம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து இளஞ்சூடில் இருக்க, நல்ல சூடாக இருக்காது, சுமார் கொஞ்சம் லைட்டான சூட்டில் இருக்க தண்ணியை விட்டு குழைக்கணும். அது வந்து ஒரு கப்பு, அந்த 2 கப் மாவுக்கு ஒரு கப் தண்ணி வடிவாக குழச்சி இந்த மாதிரி குழச்சி போட்டு ஒரு மணி நேரம் அது அப்படியே நல்லா இலகி வரட்டும். பிறகு வந்து இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக பிடிச்சி எடுத்துருவணும். பிடிச்சி எடுத்துட்டு என்ன சொன்னால் இது வந்து அரிசி மாவும் குரக்கன் மாவுன்றதுனால உடைய பார்க்கும். அதால் வந்து லேசாக வந்து கீழே வந்து மா போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி தப்பி எடுக்கலாம். ஆனால் எடுக்கல கவனமாக எடுக்கணும், இல்லாட்டி சொல்லி உடைஞ்சு போயிடும். பிறகு வந்து சட்டியில் போட்டு எடுப்போம். இந்த மாதிரி சட்டியில் போட்டு கொஞ்சம் பொறுமையாக செய்யணும். மற்றது வந்து அடுப்பை நல்லா கூட்டி விடக்கூடாது. அப்போ நல்லா இந்த முறு முரண்டு வரும். ஏன்னா சர்க்கரை போட்டதுனால உருகி நல்லா இருக்கும். பாருங்கள் இப்படி இருக்கும்.
நீங்கள் செய்து சாப்பிட்டு பார்க்க தான் தெரியும் அதோட டேஸ்ட்டு. சொல்லும்போது தெரியாது. வடிவாக ரெண்டு பக்கம் முருகை வச்சு எடுத்துருவோம். சர்க்கரை என்ற அடையாளம் தான் அந்த கருப்பு கருப்பாக இருக்குது பாருங்க. அந்த கீழே வந்து இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக், இந்த பிளாஸ்டிக்கை ஒரு கரண்டி வச்சு இப்படி எடுக்கல வந்து அந்த உடையாமல் வரும். சரியா? அதால் இந்த இப்படி எடுக்கல வந்து நீங்கள் அப்புறம் வந்து உடைஞ்சு, மற்றது இந்த அலுமினியம் இருக்குல்ல, அதுலேயும் வச்சு உள்ளே வச்சுட்டு மெது மெதுவாக அந்த உருட்டுக்கட்டை இருக்குல்ல, அதால் அமர்த்தி எடுத்தீங்கன்னாலும் அப்புறம் வந்து நீங்கள் அப்படியே தூக்கி சட்டியில் போடுறதுக்கும் சுலபமாக இருக்கும். சரியா? ரெண்டு வழி இருக்குது. இதை வந்து பாருங்க. ஒன்று வந்து இந்த உருட்டுக்கட்டை வச்சு இந்த மாதிரி மெது மெதுவாக உருட்டி போட்டு செய்யலாம். அப்போ நீங்கள் எடுத்து போடைக்குள்ளேயும் வந்து உங்களுக்கு வந்து சுலபமாக இருக்கும். அதே மாதிரி இந்த பாருங்க, இப்போ இந்த மாதிரி மெது மெதுவாக எடுத்து போட்டு அப்புறம் வந்து சட்டியில் எடுத்து போடுங்க. பாருங்க, போட்டால் இந்த மாதிரி சட்டியில் எடுத்து போட்டு அந்த சர்க்கரை பாருங்க உருகி வரைக்குள்ள வந்து நல்லா இருக்குது. வந்து தேங்காய் இஞ்சி எல்லாம் இருக்கிறதுனால. அதே மாதிரி இன்னொரு வழி இருக்குது. அதில் கையாலையும் இப்படி மேலே வச்சுட்டு மெது மெதுவாக கையாலையும் அமர்த்தி எடுத்தீங்கன்னு சொன்னால் அப்படி இருந்தாலும் அதுவும் சரியாக வரும். என்ன சொன்னால் நான் மறுபடியும் சொல்கிறேன், என்ன சொன்னால் இது வந்து குரக்கன் மாவும், அதாவது கேழ்வரகு மாவும் அரிசி மாவும் போட்டதுனால வந்து உடைய வாய்ப்பு கூட, ஆனால் நல்லா வரும். பாருங்கள், இந்த மாதிரி வரும், அருமையாக இருக்கும், நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதோட வந்து டீ விடியவில் இந்த மாதிரி செய்து சாப்பிடக்குள்ள வந்து தனி ஒரு ருசியாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். முக்கியமாக ஆரோக்கியம். அதனால தான் சர்க்கரை, குரக்கன் மாவு, அதாவது கேழ்வரகு மாவு, அரிசி மாவு, தேங்காய்ப்பூ, இஞ்சி, அப்போ இவ்வளோ சேர்ந்து செய்து பாருங்க எப்படி இருக்கணும் பாருங்க. சர்க்கரை வந்து லேசாக வந்து உருகி போயிருக்கு, நல்லா இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சு சந்திப்போம். பாய்.